26 பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னமாள்னாலே மன திருப்தி.
அன்னமாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னமாள் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். இந்தியன் படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரம், கதைகள் வந்து வர்மக்கலையை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த இந்தியன் படம் ஒன்றாவது பார்ட்டில் வர்மக்கலை சம்மந்தமான அனைத்து தகவல்கள் எல்லாருமே கொடுத்தது, அது சம்மந்தமான கோரியோகிராஃப் எல்லாம் பண்ணது வந்து மதுரையில் உள்ள மாஞ்சா வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் அப்படிங்கிற மாஸ்டர் தான் பண்ணி கொடுத்துருந்தாரு. அவரோட இது நாலேஜ் எதுவுமே இல்லாமல் இந்த இந்தியன் 2 படத்தை வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்க. இந்த இந்தியன் 2 படம் எடுக்கிறதுலேருந்தே அவங்க வந்து அப்ரோச் பண்ணி இது மாதிரி வர்மக்கலைங்கிறது வந்து ஒரு புராதன கலை, அதை சரியான விதத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போகலைன்னா அந்த கலை வந்து வேறு மாதிரியான நிகழ்வுலையோ அந்த கலையை பற்றின தப்பான அபிப்பிராயமோ மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும் அப்படிங்கிறது தான் அவங்களோட மெயின் கருத்து. அதை வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து இவங்களோட நாலேஜ், இவங்களோட இது எதுவுமே இல்லாமல் அந்த படம் வந்து ஷூட் பண்ணப்படுது. ஆரம்பத்துலேருந்து அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா அந்த படத்தில் யூஸ் பண்ணுற முத்திரைகள் எல்லாமே இந்த வர்மக்கலை ஆசான் தலைமை ஆசான் ராஜேந்திரன் அவரோட புக்கில் தெளிவாக அந்த முத்திரைகளுக்கு வடிவமும் அந்த வர்ம முறைகள் எங்கே தாக்குனா என்ன பாதிப்பு ஏற்படுங்கிற முறைகளும் அந்த புக்கில் தெளிவாக இருக்குது. இந்த புக்கை வச்சு தான் ஏற்கனவே டிஸ்கஷன் பண்ணி இந்த இந்தியன் 1 படம் எடுத்தாங்க. இப்போ இந்தியன் 2 படத்தில் அதை மென்ஷன் பண்ணல, எங்களோட இதை கூப்பிடல அப்படிங்கிறது அவங்களோட பெரிய இதாக இருந்தாலும் ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியிருந்தோம் நாங்கள். அந்த நோட்டீஸ்க்கு வந்து சங்கர், கமலஹாசன், ப்ரொடியூசர் சுபாஸ்கரன் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தோம். அந்த நோட்டீஸுக்கு அவங்க எந்த பதிலும் தரல. அதன் காரணம் வந்து ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதுனால தான் ராஜேந்திரன் அவர்களே கேஸ் ஃபைல் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. மாவட்ட கோர்ட்டில், மதுரை மாவட்ட கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி கடந்த 26ஆம் தேதி கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ப்ரொடியூசர் சுபாஸ்கரன், ஆக்டர் கமலஹாசன், இயக்குனர் சங்கர் அவங்கள வந்து பதிலளிக்கவும் அவங்க தரப்பில் உள்ள விவரங்களை சொல்லவும் இன்றைக்கி வந்து வாய்தா கொடுத்துருந்தாங்க. அதில் நோட்டீஸும் ஆல்ரெடி சர்வ் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து கோர்ட்டில், நீதிமன்றத்தில் ப்ரொடியூசர் சுபாஸ்கரன் தரப்புலையும் நடிகர் கமலஹாசன் தரப்புலையும் யாரும் ஆஜராகாதனால அவங்களுக்கு எதிராக ஒருதலை பட்சமாக தீர்மானிச்சிருக்காங்க. சங்கர், இயக்குனர் சங்கர் தரப்பில் மட்டும் வழக்கறிஞர் ஆஜராகியிருந்தாங்க. வழக்கறிஞர் ஆஜராகி எங்களுக்கு வந்து பதில் தாக்கல் பண்ண 2 வார காலம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. படமே 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்போது 2 வார காலம் வந்து அவகாசம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மனுதாரர் தரப்பில் நாங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ நீதிமன்றம் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி 11ஆம் தேதி அவங்களுக்கு உண்டான பதிலை என்ன அதை தாக்கல் பண்ண சொல்லி மறுபடியும் 11ஆம் தேதி அப்பியர் ஆக சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
அதான் இந்த வழக்கு வந்து நாளை மறுநாள் வந்து போட்டிருக்காங்க. இந்த வழக்கு வந்து ஆக்சுவலி தவறான வழக்கு. அவரோட பிளெயின்லேயே அவர் சொல்லியிருக்காரு, இந்த மூவிக்கு வந்து அவரோட சர்வீசஸை அவைல் பண்ணலன்னு சொல்லிட்டு.
இன்ஃபேக்ட் வந்து ஏற்கனவே இந்தியன் மூவியில் கூட வர்மக்கலை தகவல்னு மட்டும்தான் அவரோட பேர் போட்டிருக்கே தவிர வேற எந்த சர்வீஸும் பண்ணல. அவராகவே சொல்லியிருக்காரு, 2017லேயே நான் வந்து இதை அப்ரோச் பண்ணேன், 2024 ஜனவரி மாதம் நோட்டீஸ் கொடுத்தேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் 4 மாதம் காலை கடந்து கோர்ட்டுக்கு வந்தது வந்து ஒரு எக்ஸ்ட்ரேனியஸ் சர்க்கம்ஸ்டன்சஸில் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. இது ஒரு முழுக்க முழுக்க தவறான வழக்கு. நம்ம ஜட்ஜுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டோம். அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணதுனால, பிளெயின்டிஃப்ஸ் தரப்பு இன்சிஸ்ட் பண்ணதுனால நாளை மறுநாள் போட்டிருக்காங்க. நாங்கள் எங்கள் கவுண்டரை வந்து தாக்கல் பண்ணிடுவோம் அன்றைக்கி.
உங்க சைடு என்ன சார்?